பாரு பழனிசாமி, உன் பொஞ்சாதி சாப்பிடாம அடம் பிடிக்குது.
எங்கிட்ட கொடுங்க, நான் ஊட்டி விடுறேன். அந்த சாவியை கொடுங்க. என்ன என்ன என் கண்ணுக்கு நிற்கும்? என்னாச்சு என் கண்ணுக்கு? இந்தாங்க சாப்பிடுங்க. ஆட சாப்பிட்டு அடிக்கலாம்ல, சாப்பிடுங்க. என்னம்மா கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் அடிக்கலாம். என்னம்மா சாப்பிடுங்க. என்னம்மா என்னம்மா?
கை வலிக்குது.
ஐயோ இப்போ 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 பாருங்க. போயிடுச்சாம்மா?
எப்படி முரட்டு கண்ணமா வச்சிருக்க? லேசான கண்ணமா வச்சுக்க வேண்டியதுதானே.
சரி சரி, நாளையில இருந்து லேசான மாத்திக்கிறேன். என்னம்மா கொஞ்சம் சாப்பிடுங்க.
எனக்கு வேணாம்.
ஏம்மா?
பின்ன என்ன, எனக்கு மல்லிப்பூ தான் பிடிக்கணும் உனக்கு தெரியும்ல. அப்புறம் இந்த பூவை வாங்கிட்டு வந்து கொடுத்த?
ஆடாடா, எந்த பூ வாங்கி கொடுத்துருச்சா? தாயக்கு அறிவே கிடையாது. நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் போய் நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வரேன். என்னம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இப்ப போய் என் கண்ணுக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துடுறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மாமா, எனக்கு ரோஜா பூ வேணும்.
என்னம்மா? சரி, என் ரோஜா போடணும் என் கண்ணுக்கு. சாப்பிடுங்க.
ஒரு கூடு நிறைய வேணும்.
சரி சரி, ஒரு கூடவே வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ
உடனே போய் என் கண்ணுக்கு கூடவே வாங்கிட்டு வந்துடுறேன். என்னம்மா சாப்பிடுங்க. வேற என்னம்மா வேணும்?
அவ்வளோதான்.
என்னம்மா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரியா சரியா சரியா. அல்ல இல்லையம்மா, இந்த ஆயா உதைக்கிறேன் போய் ஒழுங்காவே பண்ண மாட்டேங்குது. நாளைக்கு நான் வந்து பண்ணி தரேம்மா. என்னம்மா நீங்க சாப்பிடுங்க. ஆ
மாமா போதும்.
ஏம்மா?
வயிறு நிறைஞ்சு போச்சு.
சரி சரி, இந்தாங்க தண்ணி குடிங்க.
வாய் தொடச்சு விடு.
போதுமாம்மா?
எங்க மாமா போறீங்க?
நான் போய் உங்களுக்கு ரோஜாப்பு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
அதெல்லாம் வேணாம் மாமா, எனக்கு பிடிக்கல.
ஏம்மா?
எனக்கு மல்லிப்பூ ரோஜா பூலாம் பிடிக்கவே பிடிக்காது. இந்த கனகாம்பரம் தான் பிடிக்கும். தலையில வச்சிடு மாமா. ம் வை.
அழகா இருக்கு.
மாமா, என்னை விட்டுட்டு போயிடாத.
என்னம்மா? போக மாட்டேம்மா, போக மாட்டேன்.
எப்படி சந்தோஷமா தெரிஞ்ச பொண்ணு.
உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன், உங்க குழந்தைங்க இங்கிலீஷ் ஸ்கூல்ல படிக்கணும்னா இந்த மாதிரி கோமணம் எல்லாம் கட்டிட்டு வரக்கூடாதுன்னு.
இது கூட இல்லைன்னா நல்லா இருக்காதுமா.
யோ, நாளைக்கு உங்க ஃபுல் சூட்ல வரல, இவங்க பசங்களை எல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்.
மேடம், நீங்க இவங்களை இங்கிலீஷ்காரன் மாதிரி ஆக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இங்கிலீஷ்காரன் கைய கழுத்துல கட்டுவான், நம்ம இந்தியன்ஸ் இடுப்புல கட்டுவாங்க. இந்தியன் கவுபாய்ஸ் திருந்துங்க ஐயா,
சூட்டு தைக்கணும்னா 4000 5000 ஆகுன்னு சொல்றாங்கம்மா.
4000 5000 எல்லாம் ஒரு பணமா? ஆளுக்கு ஒரு 4 செட் வச்சுக்கோங்க, போங்கயா.
போங்கய்யா. மேடம், 4000 ரூபாய் 5000 ரூபாய் எல்லாம் ஒரு பணமான கேட்டீங்களே, நியாயமான கேள்வி. இந்த 4000 ரூபாய் 5000 ரூபாயை வச்சுக்கிட்டு இந்த காலத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால டீச்சர்ஸ் சம்பளத்தை 750 ரூபாயிலேருந்து ஒரு 1000 ரூபாய் ஆக்கிட்டீங்கன்னா பொருளாதார பிரச்சனையை ஓரளவு சரி பண்ணிக்கலாம்.
வாட், 750 பத்தாதா? 600 ரூபாயில குடும்பம் நடத்திட்டு 150 ரூபாய் மிச்சம் பிடிங்க.
மாமா முக்கியமான ஒரு வேலையா வந்தேன். எல்லாரும் நல்லா படிக்கணும். எல்லாம் கிளாஸ் போங்க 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 போங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. நீ தான் அந்த ஸ்கூல் நடத்துறியா?
அத பத்தி கேட்க நீ யாரு man?
Who are you?
Pachakodi Palanisamy. இங்க பார், கல்வி கத்துக் கொடுக்கறதுங்கிறது பெரிய புண்ணியம். அதை ஒரு சேவையா நினைச்சு செய்யறவங்க தான் பள்ளிக்கூடம் எல்லாம் வச்சு நடத்தணும். 3 5000 ஆனா 10,000 கொள்ளையடிக்கணும்னா ஓப்பனா போய் கந்துட்டு கடை வச்சு நடத்து. இல்ல ஃபைனான்ஸ் கம்பெனி பேரை வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் வசூல் பண்ணிட்டு ஓடிடு. அதை விட்டுவிட்டு பள்ளிக்கூடங்கிற பேர்ல ஏன் கொள்ளையடிக்கிறீங்க?
Who the hell are you to come and talk to me like this? How dare you enter my school premises and talk to me? What do you think of yourself? How dare he enters my school premises and charge at me? What does he think of himself?
நீ இப்ப பேசுனிய எல்லாமே எனக்கு புரியும். ஆளை பார்த்து படிக்காத மட்டும் இடம் போட்டுறாத. நாங்களும் இங்கிலீஷ்லாம் படிச்சவங்க தான். மதர்னா அம்மா, ஃபாதர்னா அப்பா, பிக் ஃபாதர்னா பெரியப்பா, ஸ்மால் ஃபாதர்னா சித்தப்பா. இந்த இங்கிலீஷ் போதுமா என்ன எடுத்து விடணுமா?
யோ, நீ காலம் காலமா வேட்டி கட்டிக்கிட்டு தெரியற. இந்த குழந்தைங்களாவது நாளைக்கு நாகரிகமா கோட் சூட் போட்டுட்டு இங்கிலீஷ்கார மாதிரி ஸ்டைலா வர வேணாம்.
இந்த கதையெல்லாம் இங்க வேண்டாங்கன்னு. இடுப்புல வெறும் வேட்டி சுத்தி இருந்தவனா இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தான். அதை பத்தியெல்லாம் பேச ஆரம்பிச்சா நிறைய பேச வேண்டியிருக்கேன். ஆனா என் அளவுக்கு அறிவு உள்ளவங்களோட தான் அதெல்லாம் பேச முடியும். ஓ லெவலுக்கு இப்போ சொல்றேன் கேட்டுக்க. 650 ரூபாய்க்கு கிடுக வாங்கிட்டு, 750 ரூபாய்க்கு மூங்கில வாங்கிட்டு, 4 குடிசையை போட்டுக்கிட்டு, நர்சரி ஸ்கூல் வச்சுக்கிட்டு, அதுக்கு 1000 கொடு இதுக்கு 1000 கொடு கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இருக்கிறவங்களா இழிச்சா நினைச்சுக்கிட்டீங்களா? இங்கிலீஷ்ல படிச்சா தான் படிப்பு வருமா? கோட்டு சூட்டு போட்டா தான் அறிவு வருமா? காமராஜரும் கக்கன்ஜியும் இந்த நாட்டுக்கு நல்லது பண்ணாங்களா? இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டா பண்ணாங்க? இல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் கலைஞர் இந்த நாட்டை ஆண்டாங்களே, இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டா ஆண்டாங்க?
அதெல்லாம்
நிறுத்த சும்மா. ஆயிரக்கணக்காக டொனேஷன் கொடுத்தா தான் குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும்னா ஏழை குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கிறது? அப்ப பணக்காரங்க மட்டும் தான் படிக்கணுமா? உனக்கு 2 நாள் டைம் கொடுக்குறேன். இந்த 2 நாளைக்குள்ள ஊர் ஜனங்கள்ட்ட கொள்ளையடிச்சதெல்லாம் திருப்பி கொடுத்துடணும், அல்லது இடத்த காலி பண்ணிடணும். இல்ல நான் கொஞ்சம் விவரம் கெட்டவன், பின்னாடி என்ன வரும்லாம் யோசிக்க மாட்டேன், அடி பின்னிடுவேன்.
இவ யார் என்ன மிரட்டுறதுக்கு?
அதானே
அடி பின்னிடுவேங்கறா.
அவன் பின்னியே விடுவாம்மா.
நான் யாருன்னு காட்டுறேன்.
நீங்க காட்டியே தீரணும்.
யோ, யார் யா நீங்களா?
நான் பாக்ஸிங்ல எக்ஸ்பர்ட் மேடம்.
நான் கராத்தேல எக்ஸ்பர்ட் மேடம்.
நான் கலரில் எக்ஸ்பர்ட் மேடம். நான் குஷ்புல எக்ஸ்பர்ட் மேடம்.
முண்டா, குஷ்பு இல்ல குங்ஃபு.
இங்க எதுக்கு வந்தீங்க?
பழனிசாமியை க்ளோஸ் பண்ண உங்க அப்பா தான் மேடம் எங்களை அனுப்பிச்சாரு.
க்ளோஸ் பண்ணிட்டீங்களா?
நாங்களும் என்னென்னமோ அடியெல்லாம் அடிச்சு பார்த்தோம் மேடம். அவன் நாட்டடி காட்டடி அடிக்கிறான் மேடம்.
போங்கயா. நீ யாரியா?
வர்மடி குடுக்குறவன்.
அவன் தர்ம அடி கொடுத்தானா? இப்படியே போகாத, எவன் கண்ணையா குத்திர போறேன்.
நீங்க எங்கே இருங்க, நான் தனியா கவனிச்சிட்டு வரேன். யோ சாரியா, எனக்கு தெரியாம எங்க அப்பா இவங்களை அனுப்பிச்சிட்டாரு. நீ என்ன தப்பா எடுத்துக்காத ப்ளீஸ். உன் மனசை புரிஞ்சுக்கிட்டேன், என் மனசை கொடுத்துட்டேன்.
இப்ப எதுக்கு இந்த டிராமா பண்ற?
டிராமா இல்லையா, மனசார உன்னை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன். மனசை திறந்து காட்டட்டுமா? ஓகே.
ஐயோ,
ஏய் என்னங்க என்னங்க
என்ன இது? புலி மாதிரி பாஞ்சு வர்றவன் இந்த ஓட்டம் ஓடுறான். ஏன் மேடம், எந்த வர்ம அடிக்கும் மசியாத பாத்தி இப்படி மிரண்டு ஓடுதே? நீங்க என்ன கொடுத்தீங்க?
இப்படி வாங்க. மயக்கிட்டேன்.
அப்படின்னா எதிர்காலத்துல அவர் தான் எங்க முதலாளியா? சம்பள உயர்வு அவர்கிட்டயே கேட்டுக்கலாமா?
சம்பளத்தை 1000 ஆக்க சொன்னீங்கல்ல, அவர் 2000 கொடுக்க சொல்லிட்டாரு.
அப்படின்னா ஸ்கூலோட செட்டப்பே மாறப்போகுதா?
ஆமா, இனிமே யார்கிட்டயும் ஃபீஸ் வாங்க கூடாது. இது வரைக்கும் வாங்கின ஃபீஸ் எல்லாம் திருப்பி கொடுத்துடணும்.
அப்புறம்
இலவசமா சத்துணவு எஸ், இலவசமா ஸ்கூல் யூனிஃபார்ம் வருஷத்துக்கு 2 முறை.
வித் 2 எக்ஸாக்ட்.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு வர பிள்ளைங்களுக்கு ஊக்க போனஸ் கமர்கட்டோட சேர்த்து.
ஓ, அந்த லெவலுக்கு வந்துருச்சா? அப்ப பொங்கலுக்கு 2 கரும்பும் தீபாவளிக்கு கொஞ்சம் நல்லெண்ணையும் கொடுத்துரும்.
இதெல்லாம் உங்ககிட்ட ஏன் சொல்ல தெரியுமா?
அதையும் நீங்களே சொல்லிடுங்க.
நீங்க அவரை தனியா போய் பார்த்து, மேடம் இதெல்லாம் உங்களுக்காக தான் செஞ்சிருக்காங்கன்னு ஒரு இது அதன்னு அதெல்லாம் சொல்லி அவருக்கு என் மேல ஒரு இது வர மாதிரி நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
மேடம், நான் ஒரு வாத்தியாரு. உங்க மேல ஒரு இது வரா மாதிரி நான் அது பண்ணினா அது வேற ஒரு இது மாதிரி ஆயிடும். அதனால
வேஸ்ட். நானே ஸ்ட்ரெயிட்டா டீல் பண்ணிக்கிறேன். நீ தோழர்களோட சந்தோஷமா விளையாடிட்டு இருக்க. ஆனா ஆண்டவன் என் வாழ்க்கையில விளையாடிட்டான்.
ஏய், ஏன் இப்பெல்லாம் பேசுற?
எனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க.
சந்தோஷமான விஷயம் தானே, இதுக்கே போய் கவலைப்படுற? ஜமாய்
நினைச்சவன் கிடைச்சிருந்தா ஜமாச்சிருக்கலாம். நீ தான் தபாச்சிட்டியே.
ஆட நினைச்சவன் கிடைக்கலனா என்ன, கிடைச்சவன் நினைச்சுக்க சந்தோஷமா வர வேண்டியதுதானே, அதானே வாழ்க்கை.
கிடைச்சவன் வாழறவனா இருந்தா வாழ்ந்துடலாம். அவன் தான் போறவனா இருக்கானே.
எங்க போறான்?
மேல அவனுக்கு கேன்சர். எங்க அப்பா சொத்துக்கு ஆசைப்பட்டு என்ன ஒரு புத்துநோய்க்காரனுக்கு கட்டி வைக்க போறாரு. ஆனா நீ அதை பத்தி கவலைப்படாத. இந்த புத்துநோய் விஷயம் எனக்கு தெரியாதுன்னு எங்க அப்பா நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா எங்க அம்மா சென்டிமெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு என் வேதனையெல்லாம் நான் அடுக்கிட்டு இருக்கேன். நல்லா கவனி, அம்மா சென்டிமெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு. ஆனா நீ அதை பத்தி கவலைப்படாத. இந்த தோழர்களோட சேர்ந்து ஜவ்வு மிட்டாய் தின்னுக்கிட்டு நீ சந்தோஷமா இரு. நாளைக்கு கல்யாணம், 7வது நாள் நான் விதவை ஆயிடுவேன். கடைசியா ஒண்ணு சொல்றேன், உன் கையால தாலியை வாங்கிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்கல. நான் விதவையானதும் நான் கட்டுற முதல் வெள்ளை புடவையாவது உன் கையால கூட போற.
ஓம் துருவந்தே ராஜா வருணோ துருவந்தேஜோ பிரகஸ்பதிः துருவந்த இந்திரஸ்தா
முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு, அவரை இன்னும் காணுமே.
மந்திரியை கூட்டிட்டு வர ஸ்டேஷனுக்கு போயிருக்காருமா, இப்ப வந்துருவாருமா.
ததேவஸ்ய தே.
இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன்.
ஏ
ஒய்,
கல்யாணம்ங்கிறது வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக, கெடுக்கிறதுக்காக இல்ல. நான் கேட்டுக்கிட்டேங்கிறதுக்காக ஏழையோட நிலைமையை புரிஞ்சு ஊருக்கு கல்வியை இலவசமாக்கின பொண்ணு, பணக்கார பொண்ணுனாலும் பண்பான பொண்ணு, குழந்தைங்க மேல அன்பான பொண்ணு. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடக்க நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
ஐயோ, அம்மா மயக்கம் போட்டாங்க.
பாத்திரம் ஒரு இந்த கல்யாணத்தை நடத்த விடவே மாட்டேன்.
ஏன் தம்பியை நடத்த விட மாட்ட?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும்.
என்ன இவர் ஐயரா இல்லையா?
எல்லாத்தையும் மூடி மறைச்சு ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் விட மாட்டேன்.
என்ன தம்பி சம்பந்தம் இல்லாம பேசுற?
சம்பந்தம் இல்லாம பேசுறேன். கேன்சருக்கு இந்த மாப்பிள்ளைக்கு சம்பந்தம் இல்ல.
நிச்சயமா சம்பந்தம் இருக்கு. நான் ஒரு கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட்.
ஸ்பெஷல் கேன்சர் வரையா?
மாப்பிள்ள, மரியாதை இடத்த காலி பண்ணிரு, இல்ல அடி பின்னிருவேன்.
டேய், என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? ஏய் ஏய் ஏய், விடுங்க விடுங்க,
ஏய் டேய் இல்லங்கடா. டேய் டேய் பசங்களா, ஏய் ஏய், ஏன்பா தம்பி, இது என்ன கல்யாண வீடா இல்ல கண்மணி பூங்காவா?
ஏய் விடுங்கப்பா.
என்ன தம்பி நடக்குதுங்க?
ஐயா, இந்த பொண்ணோட அப்பன் சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த பொண்ணை ஒரு புத்துநோய்க்கானு கட்டி வைக்க போறான். அதுக்கு உங்க கையால் தாலி எடுத்து கொடுக்கணுமா சொல்லுங்க?
தம்பி, நானும் 5 பொண்ணு பெத்தவா, நான் இந்த கல்யாணத்தை நடத்த மாட்டேன்.
யோ ஐயரே, இல்லையா?
தம்பி, ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்கீங்க, என்ன பேசுறீங்கன்னு புரியலையே.
என்னத்த புரியல? இந்த கல்யாணத்துல ஏதோ சிக்கல் இருக்கு.
அட, அந்த பொண்ணு ராசி அப்படிதான்பா. ஏற்கனவே எல்லா ஏற்பாடு பண்ணி 2 வாட்டி கல்யாணம் நின்னு போல.
நானே அதை மறந்துட்டேன். அண்ணன் இன்னும் நல்லா ஞாபகம் வச்சிட்டு இருக்காரு. இப்படி ஒரு கூட்டம் அலையும் போது எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது.
எந்த கல்யாணத்துல பிரச்சனை வந்தாலும் ஏன் பொண்ணு மேலேயே பழிய போடுறீங்க?
மூணாவது தடவையும் கல்யாணம் நின்னு போச்சு. இனி இந்த பொண்ணு கழுத்துல தாலி ஏறாது. அதோட தலையெழுத்து அவ்வளவுதான்.
என்னையா பெரிய தலையெழுத்து? ஒரு ஆம்பளை நினைச்சா ஒரு பொண்ணு என்ன கஷ்டத்துல இருந்தாலும் தலையெழுத்து மாத்த முடியுமா? பாருங்க பாருங்க, இப்போ பாருங்க, என்ன பெரிய தலையெழுத்து? தலையெழுத்தா பாருங்க, மாத்த முடியாதா? இப்ப என்ன சொல்றீங்க?
என்ன நடந்ததுங்க?
நீங்க லேட்டா வந்ததால முகூர்த்த நேரத்துக்கு கல்யாணம் நடந்து போச்சு. ஆனா மாப்பிள்ளை தான் மாறி போச்சு.
என்ன முறைக்கிறீங்க? சொத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு கேன்சர்காரனுக்கு உங்க பொண்ணை கட்டி கொடுக்க பாத்தீங்க, நான் காப்பாத்திட்டேன்.
கேன்சர் காரணம் அவன் கேன்சருக்கு வைத்தியம் பார்க்கிற டாக்டரா?
எது, அவன் டாக்டரா? அந்த மூதேவி அதை முன்னாலேயே விளக்கமா சொல்லி இருக்க வேண்டாமோ? லொக்கு லொக்குன்னு 2 வாட்டி இருமினா நானும் நம்பிட்டேன்.
ஏண்டி மாப்பிள்ளை கேன்சர் நீ தானே சொன்ன?
யோ, ஏன் இப்படி பிளேட்டை மாத்துற? நாம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சதா அப்பா பாத்துட்டாரு, அதனால வேற மாப்பிள்ளைய ஏற்பாடு பண்றாங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கு நீ என்ன சொன்ன? கவலைப்படாத புஷ்பா கண்ணு, மணமேடையில மாலையோட உட்காந்துரு, அங்க வந்து ஏதாவது ஒரு டிராமா பண்ணி உன் கழுத்துல தாலி கட்டுறேன்னு சொன்னல. இதுக்கு மேல நாம இங்க நின்னா உங்க மாமனார் டென்ஷன் ஆயிடுவாரு. வாங்க போலாம். நான் கொடுத்த அதிரடியில எங்க அப்பாவே அப்செட் ஆகி நின்னுட்டாரு. நீங்க எதுக்கே குறுக்க வரீங்க? ஆசைப்பட்ட உள்ளங்களை வாழ விடுங்கயா.
மேடம், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க ஒரு அப்பாவி. இவன் தான் உங்களை ஏமாத்திட்டான்.
நான் ஏமாத்தினாடா? இவ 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 அப்பாவியாடா?
மச்சா மச்சா, உங்களுக்கு டென்ஷன் வந்துருச்சுன்னா அடிக்காம இருக்க மாட்டீங்க. நான் போய் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்றேன். நீங்க நச்சுன்னு 4 அடி அடிச்சுட்டு சீக்கிரமா வந்து சேருங்க. வரேன். எனக்கு வாழ்வு கொடுத்த பச்சை கொடியை கொடுத்துருங்க. நான் வரேன்.